12 March 2025 pre market report பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு யூஎஸ் மார்க்கெட் பார்த்துடலாம். கனடா மின்சாரத்துக்கு கூடுதல் வரி விதித்தது. அதுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடுமையான எதிர்வினை புரிஞ்சார். இதனால் அமெரிக்க பங்கு சந்தை S&P 500 முதல்ல ரொம்ப கீழே இறங்கிடுச்சு. பிறகு கனடாவும் அமெரிக்காவும் பேசி ஒரு சமரசத்துக்கு வந்தாங்க. கனடா அந்த வரியை தற்காலிகமாக நிறுத்தி வச்சுட்டாங்க. இதனால் சந்தை கொஞ்சம் மீண்டு வந்துடுச்சு. ஆனாலும் கடைசியில் பல பேர் லாபம் பார்த்துட்டு பங்குகளை விற்றதால் சந்தை கொஞ்சம் நெகட்டிவில் முடிஞ்சது. டெஸ்லா கார் கம்பெனிக்கு ஆதரவு தெரிவிக்கிற விதமாக ட்ரம்ப் புதுசாக ஒரு டெஸ்லா கார் வாங்குறதா சொன்னார். இதனால் டெஸ்லா பங்குகள் விலை ஏறிடுச்சு. விமான நிறுவனங்களின் வருவாய் பலவீனமாக இருந்ததால் டவ் ஜோன்ஸ் முக்கிய பின்னடைவை சந்தித்தது. அமெரிக்க டாலர் மதிப்பு குறைஞ்சது. இதனால் கச்சா எண்ணெய் விலை 1% வரை ஏறியிருக்கு. WTI கச்சா எண்ணெய் பீப்பாய் $66.5 அளவிலும், பிரெண்ட் கச்சா எண்ணெய் $70 அளவிலும் இருந்தது. அமெரிக்க பங்கு சந்தையில் வர்த்தகமாகிற இந்திய கம்பெனிகளோட பங்குகள் கலவையான முடிவுகளை கொடுத்துச்சு. IT company பங்குகள் 2.5 முதல் 1.3% வரைக்கும் கீழே இறங்கிடுச்சு. பேங்க் கம்பெனி பங்குகள் 1.5% வரைக்கும் ஏறிடுச்சு. ஐடி பங்குகளுக்கு 1.5% முதல் 2% வரை எதிர்மறை ஆர்பிட்ரேஜ் கணக்கீடுகள் காட்டுகின்றன. எலான் மஸ்க் அவரோட ஸ்டார்லிங்க் கம்பெனியை ஏர்டெல் கூட சேர்ந்து இந்திய டெலிகாம் மார்க்கெட்டுக்கு கொண்டு வராரு. ரிலையன்ஸ் ஜியோவுக்கு போட்டியாக இந்த கூட்டணி இருக்கும். இந்த செய்தி ஏர்டெல் பாசிட்டிவாக ரியாக்ட் பண்ண செய்தது. ஆனால் ரிலையன்ஸ் எதிர்மறையாக ரியாக்ட் செய்தது. டிசம்பர் மாதத்தில் ரிலையன்ஸ் ஜியோ 39 லட்சத்துக்கும் அதிகமான புது வாடிக்கையாளர்களை சேர்த்துச்சு. ஏர்டெல் 10 லட்சம் புது வாடிக்கையாளர்களை சேர்த்துச்சு. வோடஃபோன் ஐடியா 17 லட்சம் வாடிக்கையாளர்களை இழந்திருக்கு. FII 2800 கோடி ரூபாய் அளவுக்கு பங்குகளை விற்றிருக்கிறாங்க. DII 2000 கோடி ரூபாய் அளவுக்கு பங்குகளை வாங்கியிருக்கிறாங்க. குறுகிய காலத்துக்கு சந்தை பாசிட்டிவாக உள்ளது. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்காங்க. ப்ரொப்ரைட்டரி ட்ரேடர் 1.9% ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் புல்லிஷ் நிலையில் வைத்திருக்கிறாங்க. சில்லறை வர்த்தகர்கள் தங்கள் நிகர புல்லிஷ் நிலையை குறைத்திருக்கிறாங்க. அமெரிக்கா கனடா வரி குழப்பம் இருக்குது. கனடா மின்சாரத்துக்கு வரி போட்டதால் அமெரிக்க மார்க்கெட் குழம்பி போச்சு. ரெண்டு நாடும் பேசி ஒரு உடன்பாடு வந்ததும் நிலைமை சரியாயிடுச்சு. உக்ரைன் போர் நிறுத்த உடன்பாடு வந்ததும் உலக மார்க்கெட் கொஞ்சம் முன்னேறிச்சு. இண்டோன் பேங்க், அசோக் லைலாண்ட் போன்ற பங்குகளோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. பேடிஎம், ஸ்டேல் பிரிஸ்டீஜ் போன்ற பங்குகள் பாசிட்டிவாகவும் சில பங்குகள் நெகட்டிவாகவும் இருக்குது. ஜப்பான் இந்தியாவோட பொருளாதார புள்ளி விவரங்கள் வர இருக்குது. இந்தியாவோட பணவீக்கம் 4%க்கும் கீழே குறையும்னு எதிர்பார்க்குறாங்க.
நிஃப்டி புல்லிஷ் கேண்டில் பேட்டர்னை உருவாக்கியிருக்கு. பேங்க் நிஃப்டி டோஜி கேண்டில் பேட்டர்னை உருவாக்கியிருக்கு. இது முடிவெடுக்க முடியாததை குறிக்குது. நிஃப்டி 22,200லேருந்து 22,700 வரைக்கும் ட்ரேட் ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க. நன்றி.